அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தை மாதம் முழுவதும் மகரத்தில் சூரியன் இருப்பதனால் கவனம். பெருமாள் வழிபாடு, நரம்பு சம்பந்தப்பட்ட வழிபாடு, கண் சம்பந்தப்பட்ட வழிபாடு, ஒத்த தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். கோவிந்த நாமாவளிகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். பெரிய மனிதர்களை சந்திக்கப் போகின்ற சமயத்தில் அவர்களுக்கு ஆலோசனை கூறுகிறேன் என்று அவர்கள் நட்பையும் கெடுத்துக்கொள்ள வேண்டாம். தொழிலமைப்பில் ராகுவின் அனுகூலத்தால் நல்ல விஷயங்கள் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம். குடும்பத்தில் பெரிய அளவுக்கு சந்தோஷம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் தீரும். குடும்பத்தாருடன் ஒன்று சேரக்கூடிய அமைப்புக்கு ஏற்படுத்தக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அனுகூலம் காணப்படும். வாகனங்களில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது இந்த தை மாதம் முழுவதுமே கவனமாக இருக்க வேண்டும். நாம் தை மாதத்தில் பாதி நாட்கள் மட்டும்தான் இப்பொழுது பார்க்கிறோம். மேலதிகாரிகள் விஷயத்தில், சட்டத்துக்கு புறம்பானவர்கள் விஷயத்தில், சட்ட சிக்கல் விஷயத்தில் அதிக கவனம். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் கண்டிப்பாக பதட்டம் இல்லாமல் இருப்பது நன்மை. தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக கோபதாபங்கள் வேண்டாம். பெரிய மனிதர்களுடன் வாக்குவாதங்கள் வேண்டாம். மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். அரசு துறை அரசியல்வாதிகள் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக முக்கியம். உத்தியோக நிமித்தமாக ஏதாவது ஒரு முடிவுகள் எடுக்க வேண்டுமென்றாலும் குடும்பத்தாருடன் நல்ல நண்பர்களுடன் கலந்தாலோசிக்காமல் எடுக்கிறது ஏண்டா இதை எடுத்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். கேதுவின் சாரம் சரியில்லை என்பதனால் பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல் கூடவே கூடாது. அவர்களுடைய தேக ஆரோக்கியம் சரியாக பார்த்து கொள்வது உங்களுடைய கடமை.